Welcome to face mask திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் இப்போ ஓபிஎஸ்க்கு வந்து பாஜக வந்து முக்கியத்துவம் கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. எதனால சொல்லிட்டு பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி இருபது இடங்கள் மட்டுமே தான் கொடுப்பேன்ற மாதிரி அடம் பிடிக்கிறாரு. ஆனால் பாஜக நாற்பது இடங்கள் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஒருத்தர் சட்டமன்ற தேர்தலில் இருபது இடங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாரு. ஆனால் பாஜக கேட்டது நாற்பது இடங்கள். ஆனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபது இடங்கள் தான் கொடுக்க முடியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டாக சொன்னால எடப்பாடி பழனிசாமி பேச்சை வந்து பாஜக கேட்குற சூழ்நிலை போயிடுச்சு. ஆனால் இந்த வாட்டி நாற்பது இடங்கள் மேலே தரணுன்றதுல பார்த்தீங்கன்னா முனைப்பாக இருக்காங்க. ஆனால் மொதல் எண்பது இடங்கள் பேசினதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாற்பது இடங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கன்ஃபார்மாக தரணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. ஆனால் அதிமுகவில் இருக்க நிறைய சீனியர்கள் பாஜக கூட்டணி வேணும்னு சொல்கிறாங்க. அவங்க கூட பார்த்தீங்கன்னா இருபது இடங்கள் போதும், நாற்பது இடங்கள் கொடுத்தா பார்த்தீங்கன்னா அது சிக்கலாக போயிடும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் அதிமுகவில் பேச்சுவார்த்தையும் போது பார்த்தீங்கன்னா வெளிப்பட்டிருக்கதா தகவல் வெளியாக இருக்குது. இப்போ ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் தயவு இருந்தால் தான் தென் மாவட்ட அதிமுகவில் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை. ஏன்னா வந்து விஜய் கட்சி வந்து பார்த்திங்கன்னா விஜய் மேற்கு ம மதுரையில் பார்த்திங்கன்னா மேற்கு தொகுதியில் நிற்க போதா சொல்கிறாங்க. அங்கே ஏற்கனவே எம்ஜிஆர் நின்று ஜெயிச்சிருக்காரு. இப்போ செல்லூர் ராஜு தொகுதி தான் அது. செல்லூர் ராஜு தான் அங்கே எம்எல்ஏ இருக்கார். இப்போ செல்லூர் ராஜுக்கு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு நூலில் தான் ஜெயிச்சார். அப்படி இருக்கும்போது இப்போ திமுக வந்து மதுரை தென் மாவட்டங்கள்லாம் மதுரை குறிப்பிட்டு எல்லா இடங்களும் ஜெயிச்சணும்னு முனைப்பை காமிக்கிறாங்க. இப்போ விஜய் கிளம்புறாங்கன்னா சிக்கலாக போகின்ற மாதிரி ஒரு யோசனை இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ பாஜக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா, ஒருவேளை ஓபிஎஸ் விஜய் கட்சியில் வந்து விஜயோட கூட்டணி வச்சா மிகப்பெரிய சிக்கலாயிரும். தென் மாவட்டங்களில் இருக்க அதிமுக காலின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான சூழ்நிலை உருவாயிரும். அதனால தான் ஓபிஎஸ்ஸை இணைக்க சொல்லி அதிமுகவினர் ஒரு நெருக்கடி கொடுத்ததா சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.